தினமும் காலையில் வந்து எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை லிட்டர் மோர், நல்லா இந்த பாக்கெட் தயிர்லாம் இருக்கக்கூடாது. இந்த கறந்த பால் தெருவில் விற்பாங்கள்ல, டின்னில் வந்து கே பால் கேனில் வந்து வீடு வீடு ஊற்றுவாங்கள்ல, அந்த மாதிரி கறந்த பாலாக பார்த்துக்கோங்க. கறந்த பாலில் தயாரான ஒரு தயிர், ஒரு அரை அந்த தயிரில் ஒரு அரை லிட்டர் மோர் தினமும் காலையில், ஒரு நாலு சின்ன வெங்காயம், நாலு சின்ன வெங்காயம், அரை லிட்டர் மோர். இதை வந்து தினமும் காலையில் வந்து வெறும் வயிற்றுல குடிக்க, வெறும் வயிற்றுல இல்லை, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி கூட குடிச்சிக்கலாம். அப்படி குடிச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல உள்ள சூடு வந்து வெளியில் போயிடும். அந்த சின்ன வெங்காயம் வந்து உடம்பை குளிர்ச்சி குளிர்விக்கக்கூடிய ஒன்று சின்ன வெங்காயம் என்பது. உடம்புல சூடு இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மலச்சிக்கல்லாம் ஏற்படும். இந்த நைட்டு நம்ம ரொம்ப நீ ரொம்ப நீண்ட நேரம் தூங்குகிறோம், அப்போ என்னென்னா உடம்புல வந்து சூடு இருக்கும். அதனால் வந்து மலச்சிக்கல் சிலருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் இது ஒரு கடமையாக வச்சுக்கணும். ஒரு அரை லிட்டர் மோர், ஒரு நாலு சின்ன வெங்காயம் இதை சாப்பிடணும். இதை வந்து குடிச்சிட்டு அப்புறமா ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். குடிச்சிட்டாக்கா என்ன ஆகுன்னா அந்த மலச்சிக்கல் என்பது ஏற்படாது. உடம்பு காலையிலே வந்து குளிர்விக்கப்பட்டு விடுகிறது. அதுக்கப்புறம் நம்ம வேலை செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம் அப்படிங்கும்போது உடம்பு சூடாகும். அது எல்லாத்தையுமே இது கண்ட்ரோல் பண்ணிடும். உடம்பு அளவுக்கு அதிகமாக வெப்பமாகாமல் இந்த காலையில் நம்ம குடிக்கிறோம்ல ஒரு அரை லிட்டர் மோர், நாலு சின்ன வெங்காயம், இது வந்து அப்புறம் ஒரு லிட்டர் தண்ணி காலையிலே குடிச்சிடணும். ஒரு லிட்டர் தண்ணியும் காலையிலே குடிச்சிடணும். இதை பண்ணிட்டோன்னாக்கா உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், மலச்சிக்கல் ஏற்படாது, கழிவுகள் வந்து உடம்பை விட்டு வெளியே போகும். உடல் பருமனை குறைக்க விரும்புகிறவர்கள் இந்த நடைமுறையை கடைபிடிக்கணும் கடைபிடிக்கணும். மோரை வந்து மத்தியானம் குடிப்பதை விட அல்லது சாயந்தரமாக குடிப்பதை விட காலையில் குடிக்கிறது ரொம்ப நல்லது. கா சாயந்தரம்லாம் வந்து மோரெலாம் குடிக்கக்கூடாது. மோர், சின்ன வெங்காயம்லாம் சாயந்தரம் சாப்பிடக்கூடாது, காலையில் தான் சாப்பிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து காலையில் வந்து நம்ம நாலு சிங்கம் சின்ன வெங்காயம், அரை லிட்டர் மோர் மோர் குடிக்கும்போது இது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. இந்த குளிர்ச்சியானது என்ன பண்ணும் அப்படின்னா, அடுத்தடுத்து நம்ம வந்து காலையில் எட்டு மணி, பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ரெண்டு மணி அப்படி நம்ம வந்து வேலை செஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம பகலில் வந்து ஏதோ பல்வேறு காரணங்களுக்காக நம்ம ஏதோ ஒரு வேலை செய்ய தான் செய்வோம். நம்ம உடம்பு சூடாகத்தான் செய்யும். அந்த சூட்டை வந்து காலையிலே சூட்டை தணிப்பதற்காக தான் இந்த காலையிலே நம்ம இந்த அரை லிட்டர் மோர், நாலு சின்ன சின்ன வெங்காயம், இது வந்து அந்த சூட்டை தணிச்சிரும். உடம்புல வந்து சூடு வந்தால் கூட நம்ம பகலில் உழைப்பதால் உடம்பில் ஏற்படுகிற சூட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும்.
ஒரு அளவுக்கு மேலே போக விடாது. ஒரு உடம்பை வந்து ஒரு குளிர்ச்சியாகவே வச்சுருக்கும். அதனால் என்னென்னா உடல் உள்ளுறுப்புகள் இயல்பாக இயங்கும். நாலு சின்ன வெங்காயம் போதும், ஆறு சின்ன வெங்காயம்லாம் தேவையில்லை. ஏன்னா சின்ன வெங்காயம் கூட அது நம்ம வந்து எச்சரிக்கையாக தான் சாப்பிட்ணும். அது வந்து குளிர்ச்சி நல்லதுன்னு நினச்சிக்க கூடாது. பச்சையாக சாப்பிட்றதுனால அதில் கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். அதனால் அது நாலு சின்ன வெங்காயம் போதும். அதுவும் நம்ம பாருங்கள், காலையில் கொஞ்சம் தண்ணி குடிச்சிடுறோம், அப்புறமா அரை லிட்டர் மோர் அதான் குடிக்கிறோம். வெறுமனே சின்ன வெங்காயத்தை சாப்பிடாதீங்க. ஏன்னா அது வந்து குளிர்ச்சியானதாக இருந்தால் கூட அதுவும் ஏதாவது பக்க விளைவை ஏற்படுத்தும். அது கொஞ்சம் வீரியமானது, அதோட தன்மையே வித்தியாசமானது. அதனால் அது எப்படி என்ன வகையில் கெடுதல் ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக தான் அது கூட நம்ம ஒரு அரை லிட்டர் மோரை குடிக்கிறோம். மோருங்கிறது வந்து ரொம்ப மெ அது அது ஒரு மென்மையானது. ஏன்னா பால் வந்து ரொம்ப ரொம்ப திக்கானது, திரவ திரவ மாமிசம். பால் வந்து திரவ மாமிசம். அதை நல்லா கொதிக்க வச்சு அப்புறமா தான் அதை வந்து ஆற வச்சு நம்ம உர ஊற்றுறோம் தயிருக்கு. ஏன்னா அது ஒரு திரவ மாமிசம். மாமிசத்தை நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா மாமிசத்தை வேக வைப்போம்ல, அதே மாதிரி தான் தை பால் என்பது ஒரு திரவ மாமிசம். அதனால் அதை நல்லா வேக வச்சு நல்லா கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு அதன் பிறகு தான் அதை ஆற வச்சு உர ஊற்றி தயிராக மாற்றுறோம். அப்போ ஒரு பச்சையாக இருக்கிற ஒரு பால் வந்து ரொம்ப கடினமான ஒன்றா இருக்கும், கடினமான ஒரு பொ பொருளை அதை நல்லா நம்ம என்ன பண்ணுறோம், வேக வைக்கிறோம், அதாவது கொதிக்க வைக்கிறோம். திரவ மாமிசமான அந்த பாலை நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்ச பிறகு அதை ஆற அதிலே வந்து அதை கொஞ்சம் மென்மையாகுது. நல்லா கொதிக்க வைக்கும்போது அது கொஞ்சம் மென்மையாகுது. அதன் பிறகு அதை வந்து ஆற வச்சு அதை வந்து தயிருக்கு உர ஊற்றுறோம். அப்படி தை அது அப்புறம் தயிராக மாறும்போது இன்னும் மென்மையாகுது, இன்னும் மென்மையாகுது. அதில் உள்ள பாக்டீரியாக்கள்லாம் அதை வந்து சிதைச்சிருது. அதன் மூலக்கூறுகளை, பாலில் உள்ள மூ மூலக்கூறுகளை சிதைச்சிருது. எப்படி நம்ம உடம்பு உறுதியாக இருக்குது, அதுவே நம்ம செத்து போனால் ஒரு நாலு நாளில் அந்த பூச்சியெல்லாம் தின்று சிதைச்சிருதுல்ல, சிதைச்சி அப்புறம் கையை பிடிச்சி இழுத்தாலே பிட்டுக்கிட்டு வந்துடும் கையெல்லாம். அந்த அளவுக்கு அது மாதிரி தான் பாலும். பாலை நல்லா கொதிக்க வை பால் வந்து பச்சை பால் என்பது ரொம்ப வலிமையானது. அதை வந்து என்ன பண்ணுறோம், நல்லா கொதிக்க வைக்கும்போது நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது அதில் அது வலிமை குறைஞ்சிருது, ரொம்ப மென்மையானதாக மாற்றப்படுது. அதை விட மென்மையானதாக அதை வந்து உர ஊற்றி தயிராக மாற்றும் போது அதில் உள்ள கிருமிகள் வந்து அது அதை வந்து இன்னும் மென்மையானதாக மாற்றுகிறது கிருமிகள். அப்புறம் அதை மோராக மாற்றுறோம். மோருங்கிறது ஒரு மென்மையான ஒரு பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மென்மையான ஒரு வடிவம். மோருங்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஒரு பாலை விட மோர் வந்து நமது எளிதாக உடம்பு சீரணம் செய்யும். பால் வந்து சீரணம் செய்வதற்கு, செரிமான குறைபாடுகளை ஏற்படுத்துவதற்கு நிறைய காரணம் இருக்குது. பச்சை பாலை குடிக்கிறத விட நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணும். ஒரு மாமிசத்தை பச்சையாக சாப்பிட்றது எவ்வளோ சிரமமானதோ அது மாதிரி தான் ஒரு பாலை பச்சையாக குடிக்கக்கூடாது. பால் என்பது திரவ மாமிசம். அதனால் அதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம அதை குடிக்கணும். குடித்தா பால் குடிப்பதாக இருந்தால் நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணும். அப்புறம் அதை வந்து நம்ம த பாலை கொ கொதிக்க வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஆற வச்சு அப்புறம் தயிர் உர ஊற்றி அப்புறம் தயிராக மாற்றும் போது அந்த பால் வந்து இன்னும் மென்மையானதாக மாறப்படுது. மாற்று ஒரு வே கொதிக்க வச்சு நல்லா கொதிக்க வச்ச பாலை விட ஒரு தயிராக மாறிய அந்த பால் இருக்குல்ல, அது வந்து இன்னும் மென்மையானது. அப்புறம் அதை மோராக மாற்றுறோம். மோர் வந்து இன்னும் கொஞ்சம் மென்மையானது தான்.
அப்போ அந்த மெ மென்மையான அந்த மோர் என்பது ஒரு செரிமானத்துக்கு ஒரு இயல்பான ஒரு தடை ஏற்படுத்தாத ஒரு திரவமாக அது இருக்கிறது. திரவ மாமிசம்தான் மோர் கூட திரவ மாமிசம்தான். பால் என்பது திரவ மாமிசம் என்றால் தயிரும் மோரும் திரவ மாமிசம்தான். அதனால் மோர் நம்ம குடிக்கலாம். மாமிசமாக இருந்தாலும் மோர் என்பது நம்ம குடிக்கலாம் அப்படிங்கிறது தான். இன்னும் அதுக்கு குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் எதுவும் தோணலை. அதனால் முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு தோணுச்சு. ஏன்னா அது ஒரு கரு கொலை, முட்டைக்குள்ளே இருக்கிறது ஒரு கரு. அதனால் வந்து அந்த உயிரை கொன்று நம்ம அதை சா வேக வச்சு சாப்பிடும்போது அதுக்குள்ளே இருக்கிற ஒரு உயிர் சாகுது. அதனால் அது வந்து அது ஒரு கருக்கொலை. பாலுங்கிறது வந்து அது திரவ மாமிசமாக இருந்தாலும் அதை ஏன் சாப்பிடக்கூடாது என்பதற்கு எனக்கு போதுமான காரணம் இன்னும் கிடைக்கவில்லை. கிடைத்தால் நான் அதை நிறுத்திடுவேன். அப்படி ஒரு உண்மை இன்னும் வரல. அதனால் மோ மோர் வந்து காலைல அரை லிட்டரு, ஒரு நாலு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து தனியாக சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம அதுக்கு தான் வந்து கூட நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி மோரை சேர்த்துக்கிறோம். ஏன்னா தனியாக சின்ன வெங்காயத்தை சாப்பிடும்போது அது அப்படி கண்ணில் தண்ணி வரும். அப்படி ஒரு அதுலேயும் ஒரு இது இருக்குது, கெமி ஏதோ ஒரு அமிலம் இருக்குது. அது வந்து உடலை குளிர் குளிர்விப்பதற்கான அமிலமாக இருந்தாலும் சரி, அது நமக்கு ஏதாவது கேடு ஏற்படுது. அதுக்காக தான் கூட நம்ம என்ன சேர்த்துக்கிறோம், மோர் குடிக்கிறோம். மோர் குடிச்சிக்கிட்டு அரை லிட்டர் மோர், நாலு சின்ன வெங்காயம். காலையிலேயே உடம்பை வந்து சூடாகாமல் பார்த்துக்கிறோம். இல்லை சூடான ஒரு உடம்பை வந்து தணித்து விடுகிறோம், சூட்டை தணித்து விடுகிறோம் காலையிலே. அதன் பிறகு நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, பகல் நேரத்தில் அந்த சூடு வந்து உடம்புல உள்ள சூடு என்பது அளவுக்கு அதிகமாக போகாது. உடல் உள்ளுறுப்புகள் என்பது குறிப்பாக செரிமான மண்டலம் இருக்குல்ல, அது வந்து அந்த வேலை நல்லா ஒழுங்காக நடக்கும். அந்த செரிமான மண்டலம் ஒழுங்காக நடக்கும். உணவு செரிமானம் என்பது சிறப்பாக நடக்கும். மலம் கழிப்பதில் எந்த சிக்கலும் ஏற்படாது. காலை மாலை இருவேளை மலம் கழிப்பது எளிதாக நடைபெறும். அதனால் வந்து அதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு நடைமுறை, காலையில் நாலு சின்ன வெங்காயம், ஒரு அரை லிட்டர் மோர், அப்புறம் ஒரு லிட்டர் தண்ணி. இது காலை காலையில் நாம் குடித்தே ஆக வேண்டிய ஒரு டீ குடிக்கிறீங்களோ இல்லையோ அது அப்புறம். இது வந்து காலையில் எழுந்த உடனே இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இதை கடைபிடித்தால் ஒரு ஏழு மணிக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், காலைல நாலு மணிக்கு எழுந்தோமா, காலைல ஏழு மணி காலைல அதிகாலை நாலு மணிக்கு எழுந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டிய குடிக்க வேண்டியது என்னென்னா அரை லிட்டர் மோர், நாலு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு லிட்டர் தண்ணி. இதை ஒரு வழக்கமாக பழக்கப்படுத்திக்கிட்டே வந்தாக்கா உடல் உள்ள உடலில் உள்ள கழிவுகள் வந்து முழுமையாக வெளியேறிவிடும். அதை வந்து நீங்கள் பார்க்கலாம், மலச்சிக்கல்லாம் இருக்காது. நல்லா உடல் உள்ள கழிவுகள் வெளியேறும், உடல் உடல் எடை குறையும். ஏன்னா உடல் எடை அதிகரிப்பதற்கு மிக முக்கிய கழிவுகள் உள்ள தேங்கிறது தான் ஒரு காரணம். அதை த அது அதுக்கு சரியான ஒரு தீர்வு இதுவாக இருக்கும். இதுவும் ஒரு தீர்வு தான். நிறைய தீர்வு இருக்கலாம், அதில் இதுவும் ஒரு தீர்வு. இதனால் உடல் எடை குறையும் கண்டிப்பாக.